புகழனைத்தும் ஏக இறைவன் ஒருவனுக்கே.
நமது ஆரம்பம் இந்த அண்ட சராசரங்களையும் படைத்த ஒன்றான மெய்தேவனாகிய கர்த்தரிடத்தில் இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக.
இந்த நிகழ்ச்சி மூலமாக இயேசு யார், இயேசு போதித்த மார்க்கம் எது என்பதை குறித்து சற்று விரிவாக பேச இருக்கிறோம்.
அதுக்கு முன்னாடி எங்களை பற்றி ஒரு சுருக்கமான அறிமுகம். காட்வின் என்கின்ற முகமது யூசுப், முன்னாள் கிறிஸ்தவர், சுமார் 12 வருடங்களாக இஸ்லாத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறேன்.
உமர் ஃபாரூக், முன்னாள் கிறிஸ்தவ போதகர். 1991ஆம் வருடத்திலே கிறிஸ்தவனாக மதம் மாறி 2004 வரை ஒரு கிறிஸ்தவனாக இருந்தேன். சுமார் 7 வருடங்களாக கிறிஸ்தவ போதகராகவும் இருந்தேன். இப்போது சுமார் 19 வருடங்களாக ஒரு முஸ்லீமாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். பைபிளை குறித்து சில புத்தகங்களையும் எழுதியிருக்கிறேன். பல கிறிஸ்தவர்களால் சோசியல் மீடியாவில் பேசும்படி தள்ளப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் மிகையாகாது. பிரதர், மார்க்கம் அல்லது சமயம் சார்ந்த நம்பிக்கைகள் மற்றும் கருத்தியல் விளக்கங்கள் குறித்து விளக்கங்கள் கொடுக்கும்போது அவை எப்படி இருக்கணும்?
சிந்திக்கக்கூடியதா இருக்கணும்,
சிந்திக்கக்கூடியவைகளாக இருக்கணும், ஆக்கபூர்வமான ஆய்வுகளாகவும் இருக்கணும், இல்லையா?
ஆய்வுகளா இருக்கணும்.
ஆனா சில கிறிஸ்தவர்களின் இஸ்லாத்தை குறித்த விமர்சனங்கள் அவர்களுடைய வெறுப்பை தானே காட்டுகிறது.
ஆமா, மறுப்புன்ற பேர்ல இஸ்லாத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பை தான் கீழ்த்தரமா பேசிட்டு வராங்க. தெளிவாகவே அது நமக்கு தெரியும். இப்படி சில கிறிஸ்தவ அமைப்புகள் இஸ்லாத்தை குறித்தும் இறுதி தூதரை குறித்தும் தரம் தாழ்ந்து கீழ்த்தரமா பேசுறதுனாலதான் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு சில இஸ்லாமியர்கள் அதற்கு பதில் தாக்குதல் கொடுக்கிற விதமா என்ன பண்ணிடுறாங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை மட்டும் தட்டி பேசிடுறாங்க.
ஆமா,
ஆனா இப்படி ஒரு தீர்க்கதரிசி குறித்து தரம் தாழ்ந்து பேசுறது, விமர்சித்து பேசுறதுன்றது ஒரு இஸ்லாமிய அழைப்பாளருக்கு பண்பு இல்லை, சரியான பண்பு இல்லை.
நிச்சயமா. ஆமா
இஸ்லாம் அப்படி சொல்லி தரல. இது வந்து இஸ்லாமிய புரிதல் இல்லாதவங்க செய்யற செயல் தான்.
ஆமா
தெளிவா சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து சரி வர திருக்குர்ஆனை படிக்கல அப்படின்றதுதான் இதன் மூலமா தெரிய வருது.
ஆமா. இந்த தரம் தாழ்ந்த செயலை யார் செய்தாலும் இது ஒரு ஆன்மீகவாதிக்கு ஒரு நல்ல அடையாளம் அல்ல.
நிச்சயமா.
அதே சமயத்துல கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையின்படி அதுதான் நேரான வழின்னா அதை அவர்கள் அழகிய முறையில் அல்லவா இதை சொல்லணும்.
ஆமா, நிச்சயமா அழகான முறையில எடுத்து வைக்கணும்.
இப்படியா கீழ்த்தரமாக பேசுவது? இதுதான் அவர்கள் நம்புகிற பரிசுத்த ஆவினால் உண்டான நற்குணமா, அல்லது அவர்கள் நம்புகிற பரிசுத்த ஆவி சொல்லுகிற போதனையா? இல்லை, இப்படித்தானே மற்ற கிறிஸ்தவர்கள் இந்த கிறிஸ்தவர்களை குறித்து நினைப்பார்கள் என்பதை இந்த கிறிஸ்தவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
எப்படிங்க சிந்திப்பாங்க?
ம் ம்
அவங்களுடைய நோக்கமே இஸ்லாத்தை கொச்சப்படுத்தணும், அவ்வளவுதான். அவங்க போய் எப்படி சிந்திப்பாங்க?
ம்
சிந்திக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒரு பக்கம் இஸ்லாத்தை குறித்து விமர்சனமா பேசுறது, திட்டுறது, சாடுறது, இன்னொரு பக்கம் என்னுடைய அருமையான சகோதரர்களே, இஸ்லாமிய சொந்தங்களே அப்படின்னு அன்பா பேசுறது போல பாவனை செய்கிறது, நடிக்கிறது, உதட்டளவுல பேசுறது, ஆனா உள்ளத்தளவுல பகையா இருக்கிறது.
ம் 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 அன்பா பேசுங்க, ம் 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 ஆமா.
இது எப்படி இருக்குன்னா, இயேசு ஒரு உவமை சொல்வார், கொசு இல்லாதபடி வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்கக்கூடிய கதைன்னு.
ம்
அந்த மாய்மாலக்காரருடைய செயலுக்கு இது ஒப்பா இருக்கு. இதுதான் வெளிவேஷக்காரருக்கு அடையாளம்.
நிச்சயமா.
இப்படிப்பட்ட செயலை தான் தற்காலத்துல ஒருத்தர் செஞ்சுட்டு வர்றாரு. அவருடைய பேர் கூட உமாசங்கர் IAS. அவருடைய வீடியோ எல்லாம் நீங்க போய் பாருங்க, மணி கணக்குல இஸ்லாத்தை குறித்து தரம் தாழ்ந்து பேசிட்டு வர்றாரு. படைத்த இறைவனை குறித்தும் இறுதி தூதரை குறித்தும் எவ்வளவுக்கு எவ்வளவு தரம் தாழ்ந்து பேச முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தரம் தாழ்ந்து பேசிட்டு இருக்கார்.
ம் ம் ம்
கொஞ்சம் கூட தெளிவே இல்லாம படைத்த இறைவனை, இந்த அண்ட சராசரங்களும் படைத்த இறைவனை சாத்தான்னு போதிச்சுட்டு வர்றார்.
ம்
அதாவது அல்லாவ சாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுக்கே போதிச்சுட்டு வர்றார்.
படைத்த இறைவனை இவரை போன்றவர்கள் சாத்தான் என்று சொல்ல காரணம், இவர்கள் சரியாக பைபிளை ஆய்வு செய்யவில்லை என்றுதான் சொல்லணும். பைபிளை அப்படியே நம்பி பேசுறாங்க இல்லையா, அவங்க கிட்ட ஆய்வு இருக்காது. பைபிளை எழுதியது யார், இது எதற்காக எழுதப்பட்டது, எப்படி தொகுத்தார்கள், இது அவர்கள் நம்புகிற பரிசுத்தாவினால் எழுதப்பட்டதா, இல்லை அதுவும் பொய்யா, இல்லை கேள்விப்பட்டவர்களால் எழுதப்பட்டதா, இல்லை அதுவும் பொய்யா, இப்படி பல ஆய்வுகள் தேவைப்படுகிறது.
நிச்சயமா
இப்படியெல்லாம் ஆய்வு செய்யாமல் பைபிள் உலகத்தின் அதிபதியை சாத்தான் என்று சொல்லுகிறது. ஆனால் இறுதி வேதம் திருக்குரான் உலகத்தின் அதிபதியை அல்லாஹ் என்று சொல்லுகிறது. அதனால நாங்கள் குரான் சொல்லும் அல்லாஹ்வை சாத்தான் என்று சொல்லுகிறோம் என்று பகிரங்கமாக இவரை போன்றவர்கள் சொல்லி வருகிறார்கள். பிரதர், இந்த உலகத்தை படைச்சவன் தானே உலகத்தின் அதிபதியா இருக்க முடியும்.
நிச்சயமா
ஸோ பேசிக் காமன் சென்ஸை யூஸ் பண்ணி பார்த்தாலே it's a logic.
நிச்சயமா. பைபிள் கூட தெளிவா சொல்றது, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையதுன்னு சொல்லுதுங்க.
கர்த்தருக்கு
நிறைய வசனங்களை இந்த மூலம் நம்ம பழைய ஏற்பாட்டுல, அதாவது தனாக் புத்தகத்துல எடுத்து காமிக்கலாம்.
ஆமா, நிச்சயம் நிறைய இருக்கு.
அதாவது இறைவனை அறியக்கூடிய அறிவே இல்லாம தான் இவங்க இருக்கிறாங்கன்றது தெளிவா தெரியும்.
அதாவது இறைவன் என்ற பொதுவான வார்த்தைக்கு அரபியில் அல்லாஹ் என்று அர்த்தம். தமிழ்ல இறைவன், இந்தியில பகவான், ஆங்கிலத்தில் காட். அதே போல அரபு மொழியில் இறைவன் என்ன சொல்லுவோம், அல்லாஹ்ன்னு சொல்றோம்.
அல்லான்னு சொல்றோம்.
பிரதர், அரபு பைபிள்ல கர்த்தருங்கிற இடத்துல அல்லாஹ் தானே போட்டிருக்கு.
நல்லா இருந்தா பதிவு.
ஆனாலும் கிறிஸ்தவங்க ஒத்துக்க மாட்டாங்க.
ஏன்னா யூதர்களின் பழைய ஏற்பாடு சொல்லும் கர்த்தர் வேறு, இறுதி வேதம் திருக்குரான் சொல்லும் அல்லாஹ் வேறு என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். இப்படி இவர்கள் சொல்வதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற புதிய ஏற்பாடு நூலின் கொள்கைகளாகிய இயேசு மரித்தார், உயிர் தெழுந்தார், இதுதான் பலி, இதை நம்பினால் சொர்க்கம் போயிடலாம், இப்படிப்பட்ட இந்த கொள்கைகளை இறுதி வேதம் திருக்குரான் மறுக்கிறது, தவறு என்று போதிக்கிறது.
மறுக்கிறது, போதிக்கிறது. நிச்சயம்
அதனால பைபிள் சொல்லுகிற கர்த்தர் வேற, குரான் சொல்லுகிற அல்லாஹ் வேற என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் அதே பைபிள்ல இருக்கக்கூடிய பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டின் கொள்கைகள் அங்கீகரிக்கிறதா?
நிச்சயமா அங்கீகரிக்கல, மறுக்குது.
இல்லை. அதாவது கிறிஸ்தவ மத நம்பிக்கைகளுக்கு பழைய ஏற்பாடு நூலில் தெளிவான எந்த ஒரு சான்றுகளும் கிடையாது. அதே சமயம் யூதர்களின் பழைய ஏற்பாடு கிறிஸ்தவர்களின் புதிய ஏற்பாடு கொள்கைகளுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. யூதர்களின் பழைய ஏற்பாடு அபத்தமாக்கப்பட்டிருந்தாலும் அதனுடைய கொள்கைகள் இறுதி வேதம் திருக்குரானை பிரதிபலிக்கிறதாகத்தானே இருக்கிறது.
நிச்சயமா
ஆகவே யூதர்களின் பழைய ஏற்பாடில் சொல்லப்படும் கர்த்தரும் இறுதி வேதம் திருக்குரானில் சொல்லப்படும் அல்லாஹ் ஒன்றுதான்.
ஒன்றுதான்.
இதை தெளிவான சான்றுகளுடன் தான் நாம நிரூபிக்க முடியும் இல்லையா?
இதை குறித்து பின் வரக்கூடிய வீடியோக்கள்ல நம்மளுடைய ஆய்வுகளை நம்ம விரிவா பேசலாம், விளக்கமா பேசலாம்.
ம் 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 நிச்சயமாக.
கர்த்தருக்கு சித்தமான உமாசங்கரை போல இன்னும் நிறைய பேர் இப்படித்தான் நாங்க இறுதி வேதத்தை ஆய்வு செஞ்சிட்டோன்ட்டு ரொம்ப கீழ்த்தரமா பேசிட்டு வராங்க.
ம் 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 இறுதி வேதத்தை ஆய்வு செய்யறதுக்கு முன்னால அவர்கள் வைத்திருக்கிற பைபிளை அவர்கள் முதலாவது ஆய்வு செய்யணும். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் என்று இயேசு சொன்னதாக எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் பைபிளை சரியாக ஆராய்ந்து பார்ப்பதில்லை. கண்மூடித்தனமாகத்தான் கிறிஸ்தவர்கள் பைபிளை பின்பற்றி வருகிறார்கள். ம் ம்
அதாவது கிறிஸ்தவ போதகர்கள் வந்து அவங்களுடைய அந்த மதத்தை, அவங்க வச்சிருக்கக்கூடிய பைபிளை அவங்க ஆய்வு செய்யவே மாட்டாங்க.
ம் ஆமா.
ஒண்ணு இவங்களும் ஆய்வு செய்ய மாட்டாங்க, இவங்களுடைய விசுவாசிகளையும் ஆய்வு செய்ய விட மாட்டாங்க.
ம் ஆமா.
அப்படி ஒண்ணு ரெண்டு தப்பி தவறி ஆய்வு செய்தாலும் கூட அதெல்லாம் ஆய்வு செய்யக்கூடாது, சாத்தான் வழிகெடுத்துருவான் அப்படின்னு சொல்லி அவங்கள மட்டம் தட்டி வச்சிருவாங்க, பயன்படுத்தி.
அதான் பயமுறுத்தி வச்சிருக்கிறாங்க.
அது
அதாவது சாத்தானுக்கு பயந்தே இவங்க பைபிளை ஆராய்ச்சி பண்றது கிடையாது, அப்படிதானே?
ஆமா, இவங்க இவங்களுடைய வேதத்தையும் இவங்களுடைய மதத்தையும் ஆய்வு செய்யறது.